இன்று நம்ம ஜோதிட தலைப்பில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது எல்லாருக்கும் வந்து ஒரு கொடுப்பனை சொல்லுவாங்க இல்லையா, ஒர்க் ஃப்ரம் ஹோம் சொல்லுவாங்க. சில பேர்லாம் வந்து வீட்டிலேருந்தே பல கோடிகள் சம்பாதிக்கிறாங்க, பார்த்துருப்பீங்க. வேலைக்கே போக மாட்டாங்க, வெறும் கம்ப்யூட்டர்லேயே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக சம்பாதிப்பாங்க. அதற்கெல்லாம் கூட ஒரு யோகம் வேண்டும். அதற்கும் ஜாதகம்தான் ஒரு காரணம் சொல்லலாம். அது என்ன சொல்கிறீங்க நீங்கள் கம்ப்யூட்டரில் வச்சுட்டு அப்படின்றீங்கன்னு கேட்டது புரியுது. இந்த ஷேர் மார்க்கெட் சொல்கிறாங்களே, பங்குச்சந்தையில், அது எல்லாருக்குமே பங்குச்சந்தை வந்து கை கொடுக்குமானா நிச்சயமாக கொடுக்காது. அதுக்கு அதாவது ஷேர் மார்க்கெட்டில் ரொம்ப வீழ்ந்தவனும் இருக்கிறான், வாழ்ந்தவனும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஷேர் மார்க்கெட் ரொம்ப டேஞ்சர் சொல்லுவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பிரச்சனைனா பிரச்சனை இல்லை, லாங் டைம் வச்சுருந்தா நிச்சயமாக அவங்களுக்கு பணம் வந்து சேரும், ஓரளவுக்கு அந்த யூனிட்ஸ்லாம் அதிகமாகும். அது இந்த ட்ரேடிங் பண்ணுறாங்க தெரியுமா, ட்ரேடிங்னா டெய்லி பணம் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறவங்க திடீர்னு 50,000 போய்டும், 1 லட்சம் ரூபாய் போயிடும், ஐயோ அப்படின்னு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான். ஒரு 3 லட்சம் கூட வச்சிங்கன்னா கூட உடனே காலி ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஸோ அதை விட முக்கியம், நமக்கு அந்த யோகம் இருக்கிறதா, ட்ரேடிங் பண்ணுறதுக்கும் நமக்கும் அந்த பங்குச்சந்தையில் லாபம் கிடைக்கிறதுக்கும் யோகம் இருக்கா இல்லையான்றதும் ஜாதக கிரக அமைப்பை வைத்து நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த சொல்லுவாங்களே கிரிப்டோ கரன்சி என்று சொல்லக்கூடிய அந்த ஆன்லைன் காயின்ஸ்லாம் சொல்லுவாங்க இல்லையா, டிஜிட்டல் காயின்ஸ், டிஜிட்டல் மணிஸ், அது கூட வந்து ஒரு ட்ரேடிங்ஸ் இருக்குது. அது கூட எல்லாருக்குமே அமையாது. சொல்லுவாங்க இல்லையா, கிரிப்டோவில் வந்து நிறைய பேர் கொஞ்சமாக போட்டவங்க கூட பல கோடி அதிபதியாகவும் ஆயிருக்காங்க, பல கோடி போட்டவங்க கூட ஒன்றுமே இல்லாதவங்களும் போயிருக்காங்க. ஸோ சொல்லுவாங்க. அதனால் தயவு செய்து நம்மளுடைய ஜாதகத்தை முதலில் ஆராய்ந்து விட்டு அந்த லைனுக்கு போகணும். எப்போதுமே வந்து நம்ம தொழிலில் கூட ஒரு 50 லட்சம் கூட நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு கூட போகிறாங்க. ஆனால் அந்த 50 லட்சம் நமக்கு நிலைக்குமா, அது நமக்கு திரும்ப வருமா என்பதை ஒரு ஜாதகரிடம் சென்று அது நம்ம கண்டுபிடித்து விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப நல்ல பலனை தரும். பணம் வராது, அந்த லாபம் வராது என்று தெரிந்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் தயவு செய்து அதுலேருந்து வெளியே வர முடியும். கரெக்டுங்களா? ஸோ இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கிரகத்தில் ஏதாவது சொல்லுவாங்க. இந்த ஜாதகத்தையே நான் என்ன சொல்லுவேன்னா கூகுள் தான் சொல்லுவேன். நமக்குடைய வாழ்க்கையினுடைய வழிகாட்டியே நம்ம ஜாதக கட்டம் தான். அதை வந்து நம்ம தவறாகவும் பயன்படுத்தக்கூடாது. அதை சொல்லுவாங்க, நெருப்புன்றது ஒரு ஒன்று தான், அதை வந்து நல்லதுக்கு பயன்படுத்தணும்னு சொல்லுவாங்க இல்லையா. இது நமக்கு வந்து கெட்ட நேரமாக செய்யாத, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாத, நல்ல நேரமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண, என்ன தசை நடக்குது, லாப தசையாக செய்யு அப்படின்ற ஒரு விஷயங்கள். அது நமக்கு இந்த ஆன்லைனுக்கு உண்டான கிரக அமைப்பு சொன்னோம் இல்லையா, அந்த பிளானெட்டில் நமக்கு நல்லா இருக்கா. Raghu தான் முக்கியமான ஒரு விஷயங்க. ஏன்னா கிரகங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சனி கொடுத்தார் போன்று யார் கொடுப்பார் அப்படின்வாங்க. சனி கொடுத்து விட்டால் ஒருத்தவனுக்கு மட்டும் உழைப்பால் வரக்கூடிய ஒரு ஊதியம் இருக்குல்ல, உழைப்பால் வரக்கூடிய ஒரு சாம்ராஜ்யம், அது யாராலுமே அழிக்கவே முடியாதுங்க.
3 மாதத்தில் டெவலப் ஆகிருப்பாங்கள்ல, ஆன்லைனில் அது விளம்பரம் கொடுத்து அப்படி பண்ணவங்களாம் 3 மாதத்துக்கு மேலே போயிடுவாங்க. சில காலங்கள் சில வருடங்கள் மட்டும்தான் அவங்க நிற்க முடியும். ஆனால் உழைப்பால் வராங்க தெரியுங்களா? அதற்காக ஒவ்வொரு அதான் சொல்லுவாங்களே, பார்த்து பார்த்து நான் வந்து இது கட்டின ஒரு கோட்டை அப்படின்வாங்க. அது வந்து உழைப்பால் அவங்க செஞ்சிருந்தார்கள் என்றால் நிச்சயமாக அது வந்து அழிக்க முடியாத இது. அதற்குத்தான் சனி கிரகம் ரொம்ப உதவிகரமாக இருக்கும். சனியோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ உழைச்சுனா அதுக்குண்டான ஊதியத்தை அவன் கொடுத்தே ஆகணும். ஏன்னா நியாயவான் நீதிமான் அவனுடைய உழைப்பை வந்து திருட மாட்டான். அதாவது என்ன இதுவோ அதை கொடுப்பான். பெரிய அளவு கோடிக்கணக்கில் கொடுக்காவிட்டாலும் சிறுக சிறுக கொடுத்தாலும் அது நிரந்தரமாக உங்களுக்கு அமையும். அதற்கு சனியோடைய ஆதரவு நமக்கு தேவை. அதே மாதிரி ராகுலாம் இருக்குல்ல, அவெல்லாம் கொடுப்பாங்க. 500 கோடி தான், 1000 கோடி தான், கோடியே வந்து 2 கோடின்னு 2 லட்சம் கோடின்றாங்கல்ல, புரியுதுங்களா? அதாவது இந்த 1000 100லாம் கிடையவே கிடையாது, அதெல்லாம் சான்ஸே இல்லை. அவங்களாம் வந்து பல கோடியை தருவாங்க Raghu. ஆனால் அதே Raghu என்ன பண்ணுவான்னா, நம்ம அந்த இத்தனை கோடி நம்மகிட்ட இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டு இருப்போம். டமால்னு ஒரு அதாவது நம்ம படுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த கட்டில் வெடிக்கிற மாதிரி பாம் பிளாஸ்ட் ஆகி ஒன்றுமே இல்லாத மாதிரி ஆகிடும், நம்மளும் ஒன்றுமே இல்லாத மாதிரி ஆக்கிடுவான். அதுதான் ராகுவோட வேலை. அப்படியே சுழட்டி தூக்கி போட்டுரும், ஒரு ரூபாய் இல்லாத மாதிரி கூட தொடச்சி விட்டுரும். அது ராகுவோட கேரக்டர். இந்த Raghu தான் இந்த ஆன்லைன் பிஸ்னஸ்க்கு முக்கியமான ஒரு பிளானட். Raghu பகவான் உங்களுக்கு நல்ல ஸ்தானங்களில், ஆமேடம் சொல்லுவாங்க இல்லையா, நண்டு சுறா, இந்த இடங்களில் இருந்தால் அவன் பூமஞ்சத்தில் படுப்பான்னு சொல்லுவாங்க. Raghu இருக்கிற அந்த கிரகத்தை வைத்து சொல்றது அப்படின்னும் பொழுது இந்த Raghu பகவான் நம்மளுடைய ஜாதகத்தில் மிக அருமையாக இருந்தால் நிச்சயமாக அவன் பல கோடிகளுக்கு அதிபதியாவான். அதே Raghu பகவான் வந்து நம்ம ஜாதகத்தில் கொஞ்சம் பலகீனப்பட்டு அல்லது அவன் நமக்கு எதிரியான ஸ்தானத்தில் இருந்தால் நிச்சயமாக இருந்த பணமும் சுரட்டிட்டு கூட போயிடுவான். அதுவும் அவனே கொடுத்த பணமாக இருந்தால் நிச்சயமாக அவன் எடுத்துருவான். அப்படின்ற ஒரு விஷயங்கள் நம்ம சம்பாரிச்சதும் சேர்த்து எடுத்துருவான்வாங்க இல்லையா, அதுதான் இந்த Raghu. ஆனால் சனி வந்து கொடுத்தால் அது யாராலுமே அவனுடைய பரம்பரையே வந்தால் கூட அது எடுக்க முடியாது. சில ஸ்தாபனங்கள்லாம் பாருங்களேன், அந்த காலத்தில் இது பேர் சொல்லலை, சில சில பிராண்ட் இருக்கும். அவங்களாம் வந்து ஒரு பத்திரிகையாளர்களாக இருக்கலாம், பத்திரிகை நடத்திருப்பாங்க, அந்த காலத்தில் ஆரம்பிச்சிருப்பாங்க, சின்னதாக ஆரம்பிச்சிருப்பாங்க. இன்றைக்கி பெரிய அளவில் பேர் இருக்கும். அதையும் தாண்டி ஒருத்தன் வந்திருப்பான், பெரிய பத்திரிகையாளர், போட்டியாளராக வருவான். ஆனால் இந்த பத்திரிகையை அழிக்கவே முடியாது என்ன செய்தாலுமே. காரணம் அவனுடைய உழைப்பு. அங்கே போட்டது எல்லாமே அவனுடைய வேர்வை துளியால் செதுக்கப்பட்ட ஒரு கட்டிடம். சில நீங்கள் பாருங்கள், இது வந்து கண்கூடான ஒரு விஷயம். எத்தனை பேர் எத்தனை பெரிய பெரிய சொல்லுவாங்க இல்லையா, பிராண்டடு ஒரு பத்திரிகையெல்லாம் ஆரம்பித்தா கூட ரொம்ப சீப்பான ரேட்டுக்கெலாம் அதை அழிக்கணும்னு சொல்லி ஆரம்பித்தா கூட அதை அழிக்கவே முடியாது. ஏனென்றால் அது உழைப்பால் வந்தது. திடீர்னு வந்து பிளாக் மணியில் வந்து ஆரம்பித்ததெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அதனுடைய அடித்தளம் வந்து உழைப்பாளர் ஒருத்தர் வந்து பண்ணிட்டு போனது. அதை அழிக்க முடியலை, இன்றைக்கி வரைக்கும் அழிக்க முடியல. அவன் இன்னும் வளர்ந்துட்டு தான் இருக்கான், அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு சொல்லிட்டு இப்படி நடக்கிறது. அதுதான் என்ன விஷயம்னா, நீங்கள் அதற்குன்னு ஒரு பெயர் இருக்கும்ல, அது மாற்றவே முடியாது. என்னதான் அழிஞ்சா கூட, அதாவது பொருளாதாரத்தில் கொஞ்சம் கம்மியான முன்ன பின்ன இருந்தால் கூட அதனுடைய புகழையோ அதனுடைய ஸ்தாபனத்தையோ தூக்கி போட முடியாத அளவுக்கு தான் அவங்க வளர்ச்சியோடு இருப்பாங்க. ஸோ இதற்கெல்லாம் என்ன காரணம்? Sani Bhagavan உடைய அருள். சரிங்க. ஒரு ஜாதகத்தில் பல கோடிக்கு அதிபதி ஆக வேண்டும் என்றால் எந்தெந்த ஸ்தானங்கள் முக்கியம்? தனஸ்தானம் என்று சொல்லுவாங்க. பணம் வரவுக்கு இரண்டாவது ஸ்தானத்தை குறிக்கும். சரிங்க. தனக்காரகன் யாரு? குரு பகவானை குறிக்கும். சரிங்க. தனஸ்தானங்கள் எது அப்படின்னு பார்ப்போம்ல. தனஸ்தானம்ன்றது ரெண்டாவது இடம், 11ஆம் இடம் லாபஸ்தானம், பாக்கியஸ்தானம் 9வது இடம், பூர்வ புண்ணியஸ்தானம் 5வது இடம். இந்த ஸ்தானங்கள்லாம் ரொம்ப பலமாக இருந்தால், அதுவும் லக்னாதிபதி கேட்கவே வேணாம், நிச்சயமாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். இருந்தால் மட்டுமே அவனுக்கு நிச்சயமான ஒரு சொல்லுவாங்க இல்லையா, பண வரவுக்கு பணத்தை அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்கும். நிறைய பேர் பணம் சம்பாதிச்சிருப்பாங்க, அனுபவிக்கவே மாட்டாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல, ஒரு பூக்கடை வச்சுருந்தாங்க, பழக்கடை வச்சுருந்தாங்க, ரெண்டும் சேர்ந்து வச்சுருந்தாங்க. அவங்க நான் வந்து ஸ்கூல் போன காலத்துலேருந்து அதே பூக்கடை அதே பழக்கடை தான் வச்சுட்டு, ஆனால் கோடீஸ்வரி அவங்க அனுபவிக்கலைன்னு வாங்கல்ல. நைட்டும் அங்கே தான் உட்காந்துருக்காங்க, காலையிலையும் ரோட்லேயும் தான் இருக்காங்க. அவங்க வீட்டுக்குள்ளே நைட் தூங்கிறது தான் போயிருப்பாங்க, ஆனால் அனுபவிக்கலை. எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் என்ன இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தியா, பூ வியாபாரம் பழ வியாபாரம் முக்கியம் சொல்லி உட்காருவாங்க. அதே மாதிரி ஏன்னா அனுபவிக்கிறது ஒரு பெரிய யோகம். ஆனால் அவங்க பசங்க நல்லா அனுபவிக்கிறாங்க. ஆடி கார் தான்ற மாதிரிலாம் வச்சுருக்காங்க. கேட்டால் அவங்களுக்கு நம்ப முடியாது. அவங்க வந்து அதை அனுபவிக்கலைல, பசங்க போட்டோம், அவங்களுடைய வாழ்க்கையை அந்த பழத்துலையும் பூலையும் முடிஞ்சிருச்சு. ஸோ அனுபவிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அனுபவித்தல் இருக்கணும்னா அதற்கு ஜாதக கிரக அமைப்பு நமக்கு தேவை. இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாங்க. அது நம்ம அந்த Raghu தசைலாம் வந்துச்சுன்னா பல கோடி சம்பாதிப்பாங்க. அதே கடைசி Raghu தசை முடியும் போது எல்லாம் பல கோடியை விட்டுட்டும் வெளியே நிற்பாங்க, அச்சோச்சோ அப்படின்னு. நிரந்தர கிரகம் சொன்னால இந்த சனி கிரகம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக ஒரு சின்ன வீடாவது வச்சுருப்பாங்க ஒரு சொந்தமாக அவங்க லெவலுக்கு. ஆனால் அதை அழிக்க முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து நம்ம பேசலாங்க. நன்றி, வணக்கம்.